அமாவாசை நாளில் முன்னோர்களுக்காக இப்படி ஒரு தீபம் இது நாள் வரைக்கும் நம்ம ஏற்றுனதே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆனி அமாவாசையில் இப்படி ஏற்றி பாருங்க, புதிய யோகம் பெறலாம், குடும்பத்தில் கஷ்டமே இருக்காது, நிம்மதி நிலவும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. ஜூன் 25ஆம் தேதி புதன்கிழமையோடு வரக்கூடிய இந்த ஆனி மாத அமாவாசை அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. முன்னோர்களை நினைத்து இந்த தீபம் இது நாள் வரை நம்ம ஏற்றலை அப்படின்னா கண்டிப்பாக இதை முழுவதுமாக கேட்டு இப்படி ஒரு தீபத்தை ஏற்றி பாருங்க, நிச்சயமாக வாழ்வில் பல மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறது நிச்சயமான உண்மை. ஒவ்வொரு மாதமே அமாவாசை வந்தாலும் கூட இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இந்த அமாவாசைக்கு அப்படி என்ன அப்படி ஒரு சிறப்பு அப்படின்னு கேட்டோம்னா, இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை முன்னோர்களை நினைத்து நம்ம தர்ப்பண காரியங்கள் கொடுத்தோம் அப்படின்னா 12 ஆண்டுகள் தர்ப்பணம் செய்த பலன் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அவர்களுடைய ஆசிர்வாதமும் குடும்பத்தில் சுபிக்ஷமும் கிடைக்கும் அப்படிங்கிறது 100% உண்மை. ஆனி அமாவாசை அப்படிங்கிறது 12 ஆண்டுகள் தர்ப்பணம் செய்த பலனை நம்ம பெற்றுக்கணும் அப்படின்னா இந்த அமாவாசை நாளில் கண்டிப்பாக இந்த ஒரு தீபத்தை முன்னோர்களுக்காகவே இந்த ஒரு தீபத்தை நம்ம ஏற்றி வழிபாடு செய்யணும். எல்லார் வாழ்க்கையிலுமே பார்த்தோன்னா முன்னேற்றம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். தேங்கிய தண்ணீர் போல நம்ம வாழ்க்கை ஒரே மாதிரியாக ஒரே இடத்தில் நின்றுடுச்சுன்னா யாருமே பிரம்மாண்டமாக அந்த வாழ்க்கையை பார்க்க மாட்டாங்க. பாசி படிந்தது போல தண்ணீர் எப்படி இருக்குமோ அதே மாதிரி நம்ம வாழ்க்கையும் இருக்கும். ஓடிக்கொண்டிருக்கும் தெளிந்த நீரோடை போல மகத்துவம் மிகுந்ததாக நம்ம வாழ்க்கை மாறணும் அப்படின்னா, முன்னேற்றம் அடையணும் அப்படின்னா நம்ம முன்னோர்களோட ஆசிர்வாதம் அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவைப்படும் ஒன்று அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்படி முன்னோர்களோட ஆசிர்வாதம் பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக முன்னோர்களின் தீபம் அமாவாசை நாளில் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. எந்த இடத்தில் அந்த தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். முன்னோர்களோட ஆசிர்வாதம், அவங்களுடைய ஆசிர்வாதம் இல்லாமல் நம்மால் முன்னேற்றம் காணவே முடியாது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஒருவருடைய வீட்டில் முன்னோர் சாபம் இருந்தது அப்படின்னா, பித்ரு தோஷம் அவங்க வீட்டில் இருந்தது அப்படின்னா, அவங்க என்னதான் முயற்சி செஞ்சாலும், என்னதான் பூஜை புலஸ்காரம் செஞ்சாலும், என்னதான் தான தர்மங்கள் செய்தாலும் எந்த ஒரு முன்னேற்றத்தையும் அவங்களால காணவே முடியாது. தொட்டது எல்லாம் துலங்காது, தடங்கல்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அவங்க ஒன்று செய்யணும்னு நினச்சா அது வேறு விதமாக முடியும். இப்படி ஒவ்வொன்றா மாறி மாறி பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு பிரச்சனை முடிஞ்சால் இன்னொரு பிரச்சனை தானாகவே வந்துடும். இப்படி முன்னோர்களின் சாபம் அந்த வீட்டில் இருந்ததுன்னா ஒவ்வொன்று நிகழ்வாக நம்ம பார்க்கலாம். அந்த வகையில் முன்னோர்களின் சாபத்திலிருந்து வெளிதாக நம்ம வெளிவரணும் அப்படின்னா, பித்ரு தோஷத்திலிருந்து முற்றிலுமாக நம்ம வெளிவரணும் அப்படின்னா இந்த அமாவாசை நாளில் நம்ம தவறாமல் முன்னோர் வழிபாடு செய்யணும். இது எல்லாத்துலேயுமே எளிதாக நம்ம விடுபடணும் அப்படின்னா ஒவ்வொரு அமாவாசை தோறும் இந்த ஒரு எளிய தீபத்தை நம்ம ஏற்றினோனாலே போதும், நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றத்தை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். அமாவாசை அப்படின்னு பார்த்தோன்னாலே பொதுவாக பித்ருகளுக்கு, நம்மோடு வாழ்ந்து மறைந்த நம்ம முன்னோர்களுக்கு உரியதாகவே பார்க்கப்படுது. அதனால தான் அமாவாசையில் ஆன்மீக கோவிலுக்கு, ஆலயங்களுக்கு கண்டிப்பாக செல்ல வேண்டும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. வீட்டில் அவங்கள நினைத்து அவங்களுக்கு பிடித்த உணவுகளை தயார் செய்து அவங்க படங்களை நல்லா சுத்தம் செய்து மலர்களால் அலங்காரம் செய்து படையலிட்டு காக்கத்துக்கு உணவு வைத்து வீட்டில் இருக்கிற எல்லாருமே அந்த விரத சாப்பாடை சாப்பிட்ட பிறகு கண்டிப்பாக கோவிலுக்கு போவது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். அது சிவன் கோவிலாக இருந்தாலும் சரி, பெருமாள் கோவிலாக இருந்தாலும் சரி, அம்பாள் கோவிலாக இருந்தாலும் சரி, இல்லைங்க சின்ன ஒரு விநாயகர் கோயில் தான் இருக்குது அப்படின்னாலும் சரி, கண்டிப்பாக எந்த கோவிலாக இருந்தாலும் சரி அந்த கோவிலுக்கு கண்டிப்பாக அமாவாசை நாளில் போவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப புண்ணியம் நிறைந்த ஒரு செயல். அந்த கோவிலுக்கு போய் முன்னோர்களை மனதார நினச்சிக்கிட்டு தீபம் ஏற்றுவது அது மோட்ச தீபமாக மாற்றமடையும் அப்படிங்கிறதான் ஐதீகம். இறந்து போனவர்கள் நம்ம முன்னோர்கள், நம்ம வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் அப்படின்னு ஆசிர்வாதம் கொடுக்கக்கூடியவர்கள். அவங்கள மனசார நினச்சிக்கிட்டு இந்த ஒரு தீபத்தை எந்த கோவிலுக்கு நம்ம போகிறோமோ அந்த கோவிலின் பிரகாரத்தில் கண்டிப்பாக நம்ம ஏற்றணும். இந்த இடத்துல ஏற்றணும் அப்படின்னு சில விதிமுறைகளை கோவிலில் வச்சுருப்பாங்க. அந்த இடத்தில் கண்டிப்பாக சுத்தமான நல்லெண்ணெயால் அகல் விளக்கில் பஞ்சு திரி போட்டு வீட்டிலேயே நம்ம அந்த அகல் விளக்கு, நல்லெண்ணெய், திரி எல்லாத்தையுமே வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போயிடணும். எந்த இடத்துல தீபம் ஏற்றணும் அப்படின்னு கோவிலில் சொல்லியிருக்காங்களோ அந்த இடத்தில் கோவிலில் எந்த ஒரு அசுத்தமும் செய்யாமல் அந்த கோவிலில் ஏற்ற வேண்டும் அப்படிங்கிற இடத்துல அந்த தீபத்தை நம்ம ஏற்றணும். ஏற்றிட்டு கண்டிப்பாக கிழக்கு முகமாக அந்த தீபம் இருக்குமாறு நம்ம பார்த்துப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏற்றி வைத்த பிறகு நம்ம முன்னோர்கள் ஆசிர்வாதம் கிடைக்கணும், நம் வாழ்க்கையில் மாற்றம் நிகழணும் அப்படின்னு மனசார நம்பி ஆத்மார்த்தமாக நம்ம முன்னோர்களை மனசுல கொண்டு வந்து என்னுடைய வாழ்க்கையில் மாற்றம் வேண்டும், தடைகள் எல்லாம் நீங்கணும், நான் நினைத்த காரியம் நிறைவேறணும், ஆசிர்வாதம் தாருங்கள் அப்படின்னு மனசார நம்ம முன்னோர்களை மனமுருகி நம்ம வேண்டினோன்னா நிச்சயமாக நம்ம பிரார்த்தனைக்கு செவி கொடுப்பார்கள் நம் முன்னோர்கள் அப்படிங்கிறது 100% உண்மை. இதே போல ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் செய்யணும். குறைந்தது பார்த்தோன்னா ஒவ்வொரு அமாவாசைக்கும் காலையோ அல்லது மாலையோ எப்போ போகிறதுக்கு சௌரியப்படுதோ அந்த நேரத்தில் பக்கத்தில் சின்ன கோவிலாக இருந்தாலும் சரி, அந்த கோவிலுக்கு அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். கோவிலுக்கு போனாலே ஒரு பாசிட்டிவ் எண்ணங்கள் நம்ம மனசில் வந்துடும். அதனால தான் இந்த தீபத்தை கோவில் பிரகாரத்தில் ஏற்றணும் அப்படிங்கிறத நம்ம முன்னோர்கள் வகுத்து வச்சுருக்காங்க. அந்த கோவிலில் இந்த தீபத்தை, முன்னோர்களுக்கான அந்த தீபத்தை ஏற்றி ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். இப்படி முன்னோர்களை நினைத்து நம்ம தீபம் ஏற்றி வைத்தோம் அப்படின்னா அவர்களுக்கு மோட்சம் கிடைக்கிறது அப்படின்னும், ஒருத்தவங்க இறந்த பிறகு அவர்களை நினைத்து நம்ம தீபம் ஏற்றி வழிபட்டுக்கிட்டே வந்தோன்னா எளிதாக அவர்களுக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னும், ஆனால் யாருமே அவர்களை பற்றி நினைக்காமல் பித்ரு பூஜையெல்லாம் செய்யாமல் விளக்கேற்றாமல் அவர்களுடைய ஆத்மா அப்படிங்கிறது எளிதாக மோட்சம் அடைவது கிடையாது அப்படிங்கிறதும், இந்த ஒரு தீபம் அமாவாசை நாளில் நம்ம ஏற்றும் பொழுது முன்னோர்களை நினைத்து ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது முன்னோர்கள் மனமகிழ்ந்து நமக்கு ஆசிர்வாதங்களை அள்ளி அள்ளி கொடுப்பார்கள் அப்படிங்கிறது 100% உண்மை. முன்னோர்களுடைய இந்த ஆசிர்வாதம் இருந்துச்சுன்னா நம்ம எளிதாக நம்ம வாழ்க்கையில முன்னேற்ற பாதையை நோக்கி பயணம் செய்யலாம். தேங்கி கிடக்கும் நீர்மோர இல்லாமல் ஓடி பாயும் அலைப்பாய்ச்சி ஓடும் அந்த நீர் போல நம்ம வாழ்வு மாறும் அப்படின்னும், கண்டிப்பாக புதிய விடியலை காணக்கூடிய யோகத்தை முன்னோர்கள் நமக்கு கொடுப்பார்கள் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த ஒரு தீபத்தை வரும் ஜூன் 25ஆம் தேதி புதன்கிழமையில் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இனி வரும் ஒவ்வொரு அமாவாசை நாளில் இந்த வழிபாடு செய்து முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.